ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறுக்கான டிஎன்பிஎஸ்சி நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு நம்ம எப்போவுமே படிக்க ஆரம்பித்தா தான் சக்ஸஸ் ஆக முடியும். தினமும் போடுற வீடியோவை பார்த்து இதில் உள்ள ஒன் வேர்ட்ஸை நல்லா படித்தாலே போதும், ஓரளவு மார்க் எய்ம் பண்ண முடியும். தினமும் வீடியோவை பாருங்கள். அதாவது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பில் தமிழ் பாடத்தில் உள்ள முதல் பருவத்தில் உள்ள இயல் த்ரீ அப்படிங்கிற பாடத்தில் ஒன் வேர்ட்ஸ், முக்கியமான ஒன் வேர்ட்ஸ்லாம் பார்க்க போகிறோம். ஓகேவா? தினமும் மறக்காமல் டெய்லி வீடியோஸ் பார்த்து படிச்சிருங்க. ஓகேவா? அடுத்து ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, உடல் நோய்க்கு எது தேவை? அதாவது ஃபஸ்ட்டு கொஸ்டினாக என்ன கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் நோய்க்கு எது தேவை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உணவு, நீர், ஔடதம், துன்பம், நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் உடல் நோய்க்கு எது தேவை அப்படின்னு பார்க்கும்போது ஆப்ஷன் சி ஔடதம் அப்படிங்கிற ஒரு பதில் தான் என்னது, உடல் நோய்க்கு ஔடதம். ஔடதம்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது மருந்து. உடல் நோய்க்கு மருந்து தான் தேவைப்படும். ஔடதம்னா மருந்து, அதோட பொருள் வந்து மருந்து அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால உடல் நோய்க்கு மருந்து தேவை, ஔடதம் தேவை அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு கொஸ்டின் ஆப்ஷன் சி தான் ஆன்சர். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, நண்பர்களுடன் எவ்வாறு விளையாட வேண்டும்? அதாவது நண்பர்களோட எப்படி விளையாடணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க ஐயா. எவ்வாறு விளையாட வேண்டும் அப்படின்னு சொல்லி மாறுபட்டு, தனித்து, ஒருமித்து, பகைத்து. அதாவது மாறுபட்டு, தனித்து, ஒருமித்து, பகைத்து, நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் நண்பர்களுடன் எவ்வாறு விளையாட வேண்டும் அப்படின்னா ஆப்ஷன் சி ஒருமித்து. ஒருமித்துனா ஒற்றுமையோட ஒரு குழுவாக குழு அமைத்து என்ன செய்யணும், விளையாடணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மூணாவது கொஸ்டின் பார்த்திங்கன்னா, ஔடதம் ப்ளஸ் ஆம் சேர்த்து எழுதுக அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஔடதம் ப்ளஸ் ஆம் அப்படிங்கிற வார்த்தையை சேர்த்து எழுதுனா என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஔடதமாம், ஔடதம் ஆம், ஔடதம், ஔடத அம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ஔடதம் ப்ளஸ் ஆம் அப்படிங்கிறதுக்கு என்ன மீனிங்ஸ், என்ன ஆன்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஔடதமாம். இதுக்கு வந்து ஆன்சர் அப்போ ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். ஓகேவா? அந்த மருந்துன்னு சொல்லுவாங்களே அந்த வார்த்தைக்கு சேர்த்து எழுதுக ஔடதமாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நாலாவது கொஸ்டின் பார்த்திங்கன்னா, அறிவியல் ஆய்வின் எல்லை எது? விண்வெளியில் நகரம் அமைத்தல், எந்திர மனிதன், உறுப்புகளை மாற்றுதல், எல்லை இல்லை. நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் எந்த ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அறிவியல் ஆய்வோட எல்லை எதுன்னு கேட்டிருக்காங்க. அறிவியல் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். அறிவியல் கண்டுபிடிப்பு என்ன செய்யாது, நிற்காது. அப்போ இதில் என்ன ஆப்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி எல்லை இல்லை. அறிவியல் ஆய்வோட எல்லை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அறிவியல் ஆய்வுக்கு என்ன செய்யாது? முடிவு கிடையாது. அதனால அறிவியல் ஆய்வு எல்லை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்த ஐந்தாவது கொஸ்டின், மனித ஆற்றலுக்கு மாற்றாக கண்டுபிடிக்கப்பட்டவை எந்திர கைகள், கணினி, எந்திர மனிதன், தானியங்கிகள். அதாவது எந்திர கைகள், கணினி, எந்திர மனிதன், தானியங்கிகள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மனித ஆற்றலுக்கு மாற்றாக கண்டுபிடிக்குது, அங்கே மனிதன் வந்திருக்கு, அதோட ஆற்றலுக்கு மாற்றாக கண்டுபிடிக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு பார்க்கும்போது எந்திர கைகளா, கணினியா, எந்திர மனிதனா, தானியங்கியான்னு பார்க்கும்போது ஆப்ஷன் சி எந்திர மனிதன். இந்த எந்திர மனிதன் தான் என்ன செஞ்சுருப்பாங்க? மனித ஆற்றலுக்கு மாற்றாக கண்டுபிடிக்கப்பட்டவை அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஓகேவா? எந்த ஆப்ஷன் சி எந்திர மனிதன் மனித ஆற்றலுக்கு மாற்றாக கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆறாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, உயிர் இல்லாத ஒரு பொருளுக்கு பட்டம் வழங்கிய அமைப்பு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உயிர் இல்லாத ஒரு பொருளுக்கு பட்டம் கொடுத்த ஒரு அமைப்பு என்ன அமைப்பு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யுனெஸ்கோ, யுஎன்ஐ யுஎன்ஐ ஐக்கிய நாடுகள் சபை, விண்வெளி மையம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நாலு அமைப்பில் எந்த அமைப்பு உயிரில்லாத பொருளுக்கு ஒரு பட்டம் வழங்குச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி ஐக்கிய நாடுகள் சபை. இந்த ஐக்கிய நாடுகள் சபை தான் என்ன சொல்லியிருக்காங்க? உயிரில்லாத ஒரு பொருளுக்கு பட்டம் வழங்கிய ஒரு அமைப்பாக செயல்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து ஏழாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, எந்திர மனிதன் செய்யக்கூடிய வேலைகள். எந்திர மனிதன் என்ன வேலை தான் செய்வான்? உணவு பரிமாறுதல், வழிகாட்டுதல், விளையாடுதல், அனைத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த நாலில் எது செய்யும் அப்படின்னு பார்க்கும்போது எந்திர மனிதன் என்னென்ன வேலைகள்லாம் செய்யும் அப்படின்னு பார்க்கும்போது எல்லாத்தையுமே பண்ணும், அப்படி தானே? உணவு பரிமாறும், வழிகாட்டும், விளையாடும். இந்த எல்லாத்தையுமே பண்ணும்போது அப்போ ஆன்சர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி அனைத்தும். ஆன்சர் என்னது? ஆப்ஷன் டி அனைத்தும். உணவு பரிமாறும், வழிகாட்டுதல், விளையாடுதல், இந்த மூணுமே எந்திர மனிதன் செய்யக்கூடிய வேலைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து எட்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, எந்திர மனிதன் பெற்றிருப்பது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எந்திர மனிதன் என்ன பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செயற்கை நுண்ணறிவா, இயற்கை நுண்ணறிவா, நுண் உணர்வு கருவிகளா, எதுவும் இல்லையா அப்படின்னு சொல்லி நாலு ஆப்ஷன் கொடுத்து எந்திர மனிதன் எதை பெற்றிருந்தது, எந்திர மனிதன் எதை பெற்றிருந்தது அப்படின்னு பார்க்கும்போது ஆப்ஷன் ஏ செயற்கை நுண்ணறிவை எந்திர மனிதன் பெற்றிருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஆன்சர் வந்து என்னதுதான்? செயற்கை நுண்ணறிவு. இந்த செயற்கை நுண்ணறிவு தான் எந்திர மனிதன் வந்து என்னது பெற்றிருப்பது. இயற்கை நுண்ணறிவு கிடையாது, செயற்கை நுண்ணறிவு அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது கொஸ்டின், கார்பன் நிலையால் செய்யப்பட்ட செயற்கைக்கோளின் எடை.
முப்பது கிராம், முந்நூறு மில்லி கிராம், முந்நூறு கிராம், எதுவும் இல்லை. ஒரு சில குறிப்பிட்ட அளவு கொடுத்துருக்காங்க. அந்த அளவில் எந்த அளவு இந்த கார்பன் இழையால் செய்யப்பட்ட செயற்கைக்கோளின் எடை அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். கார்பன் இழையால் செய்யப்பட்ட செயற்கைக்கோளின் எடை ஆப்ஷன் சி முந்நூறு கிராம். இந்த முந்நூறு கிராம் அளவுள்ள எடை தான் என்னது? செயற்கைக்கோளோட எடை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கார்பன் இழையால் செய்யப்பட்ட செயற்கைக்கோளின் எடை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதாவது முந்நூறு கிராம், ஆப்ஷன் சி தான் ஆன்சர். அதுக்கப்புறம் பத்தாவது கொஸ்டின், இல்லாது இயங்கும் சேர்த்தெழுதுக அப்படின்னு பார்க்கும்போது இல்லாது இயங்கும், இல்லா இயங்கும், இல்லாது இயங்கும், இல்லா துயங்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க நாலு ஆப்ஷன். இப்போ இல்லாது ப்ளஸ் இயங்கும் அப்படின்னு பார்க்கும்போது இதே பிரித்து எழு சேர்த்து எழுதுனா என்ன வரும் அப்படின்னு பார்க்கும்போது என்ன ஆன்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு ஆப்ஷனில் ஆப்ஷன் சி இல்லாது இயங்கும் அப்படின்னா தான் எழுத முடியும். ஓகேவா? சேர்த்து எழுத முடியும். இல்லாது ப்ளஸ் இயங்கும், அதுக்கு ஆன்சர் என்னது? ஆப்ஷன் சி இல்லா தியங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாவது கொஸ்டின், நீக்குதல் என்ற சொல்லின் எதிர்ச்சொல். நீக்குதல் அப்படின்னா அதுக்கு எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தள்ளுதல், அழித்தல், சேர்த்தல், போக்குதல். அதாவது தள்ளுதல், அழித்தல், சேர்த்தல், போக்குதல். நீக்குதல்னா எடுத்துடுறது. இப்போ அதுக்கு ஆப்போசிட் தான் கேட்டிருக்காங்க. கொஸ்டினை நல்லா கவனிக்கணும். ஆப்போசிட் கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம என்ன வரும்? ஆப்ஷன் சி சேர்த்தல் அப்படிங்கிறத எனது நீக்குதல் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. நீக்குதல் அப்படின்னா அதோட எதிர்ச்சொல் என்னன்னு தான் கேட்டிருக்கு. எதிர்ச்சொல்லுன்னு பார்க்கும்போது ஆப்ஷன் சி சேர்த்தல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாவது கொஸ்டின், சொல்லின் இறுதியில் வராத எழுத்துக்கள் எவை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சொல்லோட இறுதியில் வராத எழுத்துக்கள் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இக், இங், அக், அடுத்து அனைத்தும் அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இக்கு, இங்கு, அக், அடுத்து அனைத்தும். இந்த நாலு எழுத்துக்களில் சொல்லின் இறுதியில் வராத எழுத்துக்கள் எது அப்படின்னு பார்க்கும்போது ஆப்ஷன் டி அனைத்தும் அப்படிங்கிறத தான் என்னது? அனைத்தும் அப்படிங்கிறத சொல்லோட இறுதியில் வராத எழுத்துக்கள். இக்கு, இங்கு, அக், இந்த மூன்று எழுத்துக்குமே என்ன செய்யாது? சொல்லோட இறுதியில் வராது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.